மலைநாடு வேத சோழ வளநாடு சோறு உடைத்து பூமியை தென்னாடு முத்தரித்து தெளியில் வை தொண்டை நன்னாடு சான்றோர்களை உடைத்து, அதாவது கசடர கற்ற சிறந்த அறிவாளிகளை கொண்டது எங்கள் தொண்டை நாடு சாமி.
மேற்கே பவல்மலை வேங்கட நேர்வெடுக்கு ஆருக்கு முவரி அணிகளுக்கு பாருக்கு உயர்தற்கு பிளாகி இந்த நான்கு இதழ்களுக்கு உட்பட்டு இருபது காதம் தூரம் கொண்ட அற்புதமான ஒரு ஆகச்சிறந்த நாடு தொண்டை நாடு.
தொண்டை நாடு.
அந்த தொண்டை நாட்டை தாய் நாடாக கொண்டு இங்க காவல் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
ஏன்னா கேட்ட கதை பாடலுக்கு தகுந்த பதில் பாட்டு சந்தோஷம் மகிழ்ச்சி. ஆனா அதை தவிர்த்து எத்தனை விவரங்களை உனக்கு கேட்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா கேட்கணும்னு நினைக்கிறோம் எதிராளியுடைய எதிர்பார்ப்பு இரண்டு விதமானதாக இருக்கும்.
எப்படி?
சில பேரு எதையாவது கேளுங்க அப்படிம்பாங்க. எதையாவது கேளுங்கன்னா அப்ப அவருடைய அறிவுடைய தன்மை அவ்வளவுதான் இருக்கும். ஆனா சில இன்னும் சில பேரு எதை வேணா கேளுங்க அப்படின்னு தைரியமா சொல்லுவாங்க. எப்படி உன்னுடைய கூற்று எப்படி, எதையாவது கேட்கணுமா இல்ல எதை வேணா கேட்கலாமா?
ஏன்னா பேச்சுல பலவிதமான பேச்சுக்கள் உண்டு. அன்பு பேச்சு, ஆணவ பேச்சு, அதிகார பேச்சு, வம்பு பேச்சு, வரட்டு பேச்சு, வழக்கு பேச்சு, குழப்பமான பேச்சு, குதர்க்கமான பேச்சு, குதூகலமான பேச்சு. இன்னைக்கு உலகத்திலேயே அதிகமாக நடக்கக்கூடியது குடுக்கல் வாங்கல் பேச்சு.
ம்
எந்த பேச்சு பேசினாலும் சரிதான், அடுத்தவங்களை வேதனைப்படுத்தி நம்ம சந்தோஷப்படக்கூடாது, அது மட்டும் முக்கியம்.
பிறரை கோபப்படுத்தாத, பிறரை வருத்தப்பட வைக்காத எந்த ஒரு கோபமும் தப்பு இல்லை. ஆனா சிலரை மனதை வருத்தப்படுகிற சின்ன சிரிப்பு கூட அது ஆபத்தான ஒன்றாக முடியுமா?
அதை தவிர்த்து என்ன வேணாலும் பேசலாம், அதை தவிர்த்து என்ன வேணாலும் பேசலாம்.
அப்படியா?
ஆமாங்க,
எப்பொழுதுமே தனி மனித தாக்கலும் இல்ல. இங்க வா, இங்க நான் என்ன பெரியாள், நான் நாரதர், நீ வள்ளி தானே, உனக்கு என்ன தெரியும், நான் பெரியாள், நான் அப்படித்தான் கேட்பேன், உன் வேலை நான் சொல்றது ஈடுபட்டு போ அப்படின்றதுதான் தவறான செயல். ஏன்னா இங்க தர்க்க சபை, இங்க ஆண் பெண்ணுன்னு பாகுபாடு இருக்கா?
இந்த அப்படித்தானே சொன்னீங்க. இப்ப
அப்படி சொல்லக்கூடாதுன்னு எடுத்துக்காட்டு சொல்ல வர்றேன்.
நான் வச்சதுதான் சட்டம். நான் என்ன சொல்றேன்னா அதை நீ கேட்கணும், நான் பேசுறதான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கூடாதுன்றீங்க.
அப்படியான பேச்சு தான் இருக்க கூடாதுன்னு சொல்ல வர்றேன். ஆமா, அப்படி இருக்க கூடாது தானே.
சரி, அதுக்காக நானும் வந்து இப்படி சொல்லக்கூடாது.
இல்ல நீ வந்து ஆ என்னை தனியாக இருந்திருக்கிய, நான் வள்ளி,
நீங்க வச்ச இல்ல நீங்க வச்ச ஆளு கிடையாது நானு. நீங்க சொல்றத பூரா கேட்டுக்கிட்டு போறதுக்கு நான் என்ன ஒண்ணும் தெரியாத ஆளா?
உங்க வீட்டு கிள்ளுக்கிறியா
உங்க உங்க சட்டம்லாம் நீங்க உங்க இடத்துல வச்சுக்கோங்க, நீங்க தனியா பேசிக்கங்க, நீங்க அப்படின்னு நான் உங்களை கேட்க மாட்டேன்.
அப்படின்னு நீ பேசுறியாமா? அதுதான் இங்க ஆண் பெண்ணுன்னு பாகுபாடு கிடையாது, மூத்தவை இளைய என்ற பாகுபாடு கிடையாது, உயர குட்டை என்ற பாதுகாப்பு கிடையாது. இங்கே அறிவுக்கு திறமைக்கு மட்டும் பரிசு. அது போல
அதுக்கு மட்டும்தான் பரிசு.
என்ன அறிவு இருக்கிறது, என்ன திறமை இருக்கிறது பார்க்க நான் ஆசைப்படுறேன், இல்ல அதுக்காக நான் மட்டும்தான் கேட்பேன் அப்படி எந்த அவசியம் கிடையாது. என் கேள்விக்கு நியாயமான சரியான பதில் சொன்னீங்கன்னா திருப்பி நீ கூட ஆயிரம் கேள்வி கேட்கலாம், எந்த தவறும் கிடையாது.
ஏன்னா ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. அதே நேரத்துல நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததும் இல்லை. அதுதானே உண்மை. ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கணும் அதுக்காக.
உலகம் இந்த உலகத்துல பகுத்தறிவு பிறந்ததை ஏன், எதற்கு, எப்படின்ற கேள்வி பிறந்ததால் தானே உலகத்துல பகுத்தறிவு முன்னே பிறந்திருக்கு.
ஆனா எது வேணாலும் இருக்கலாம் சாமி, ஆனா தலக்கணம் மட்டும் இருக்கக்கூடாது.
என்னால் முடியும்னா அது நம்பிக்கை.
ம்
ஆனா என்னால மட்டும்தான் அது முடியும் அப்படின்ற ஆணவமோ திமிரோ இருந்தால் அது அழிவை மட்டுமே கொண்டு போய் சேர்க்குமா?
கண்டிப்பா
இப்படி நீ என்னால முடியும்னு நீ நினைக்கிறியா, இல்ல என்னால மட்டும்தான் முடியும்னு நீ சொல்றியாமா?
வென்றிடுவேன் இந்த நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு.
இல்ல நீ கீதாக்கி ஆட்சிதான் நீ யாருன்னா அது அதுக்கு இணைய வர முடியாது, அதையும் முன்னாடி வச்சுக்கிறேன்.
இங்க பாருங்களேன், நீங்க வானம் வச்சுதான் நானும் வர முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அதுக்கு உங்களால முடியும் கண்டிப்பா, அது உங்களால முடியும்.
நான் என்ன சொல்றேன்னா, அங்கே இருந்தது ஆணவம். இந்த நாட்டையும் நாதத்தால் வென்றிடுவேன் அப்படின்னாரு. பாட்டு ஒன்னே போதும், இந்த உலகத்தையும் என்னால விலைக்கு வாங்க முடியும் அப்படின்ற ஆணவம் அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனா அகத்தியர் என்ன பண்ணாரு? பைரவி துணைவன் பாதம் பணிந்து உன்னை வென்றிடுவேன் அப்படின்னாரு. அப்ப பைரவிங்கிறது பார்வதி, பார்வதியினுடைய கணவன் சிவபெருமான், சிவபெருமானுடைய பாதம் பணிந்து உன்னை வென்றிடுவேன்னாரு. ஜெயிச்சது அங்க அகத்தியர் தான், தோத்து போனது ராவணேஸ்வரன் தான்.
அது மட்டுமா, ஆணவம் எங்கே ஆணவம் எங்கே அதிகமாக இருக்கிறதோ அங்கே அழிவு கண்டி.
அதனால பணிவு இருக்கேன் முத.
ஏ இதுக்கு நானே எடுத்துக்காட்டு தானே. சாதாரண குரங்கு ஆஞ்சநேய பெருமை இவன் என்ன நம்மள என்ன இசையில வென்றுவானோ அப்படிங்கிற ஆணவம் கொண்டு ஆஞ்சநேய இசை போட்டிக்கு நான் அழைத்து அந்த இசை போட்டியிலே வெற்றி பெற்றது யாரு? ஆஞ்சநேயன் தானே.
ஆமா,
என்னுடைய இந்த யாழாகப்பட்டது பாறைக்குள்ள புதஞ்சிருச்சே, அப்ப காரணம் என்ன? நான் என்ற ஆணவம். ஏன் அவ்வை பிராட்டி இருந்தது நான் என்ற ஆணவம். அப்படியா உனக்கு அறிவு கொடுத்தது நான் தாண்டி உன் ஆணவத்தை நான் அரை காட்டுறேன் என்று எண்ணிய முருகப்பெருமான் சுட்டப்பட வேண்டுமா சுடாத பண்ண வேண்டுமா என்று அறிவுக்கு சுட்டி காட்டி அவ்வையின் ஆணவத்தை அன்னைக்கு அடக்கலையா முருகப்பெருமான்.
அதே அவ்வை தானே பிறந்த உடனே கவி பாடினாள். பிறந்த உடனே ஒரு புள்ள பேசுமா? பேசாது. ஆனா பிறந்து விழுந்த உடனே கவி பாடியது அவ்வை தானே. இட்டமுடன் இந்த இன்னும் எழுதி விட்ட சிவனும் செத்து விட்டானோ, முட்டை முட்டை பஞ்சமே ஆனாலும் பாரம் அவனுக்கு நெஞ்சமே அஞ்சாம போ அப்படின்னு விதியை பத்தி முத முத பாடினது யார் அப்படின்னு அவ்வை தானே. உலகத்துல எத்தனை பேர் பிறந்தாங்க, ஆனா யாரும் விதியை பத்தி பாடல. இப்ப நீங்க என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்க? கேளுங்க.
உலகத்துல ஒவ்வொருக்கும் ஒரு வேலை இருக்கு. மும்மூர்த்திகள் சொல்றோம். யார மும்மூர்த்திகள் சொல்றோம்?
சிவபெருமான், மகாவிஷ்ணு, பிரம்மதேவன்.
மும்மூர்த்திகள். இந்த உலகத்துல ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேலையை கொடுக்குது. இப்ப ஒவ்வொரு படைப்பு கடவுள் யார சொல்றோம்? பிரம்மன்.
பிரம்மதேவன் ஆமா, காக்கக்கூடியது.
இப்ப பிரம்மனுக்கு வேலை படைக்கிறது, மகாவிஷ்ணுக்கு வேலை காக்கக்கூடியது. அதே சமயத்துல வெப்பத்தை கொடுப்பது சூரியனுக்கான வேலை, குளிர்ச்சியை கொடுப்பது நிலவுக்கான வேலை, நீரை கொடுப்பது இந்திரனுக்கான வேலை.
ஆமா,
இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கிறனால இந்த உலகம் சமநிலையாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எந்த மாற்று கருத்தா இருக்கா?
இல்ல, ம்,
ஆனா பாருங்க, ஒருத்தர் தன்னுடைய வேலையை செய்யும் பொழுது அந்த வேலையை குறுக்கிட்டு மிக பெரிய சம்பவத்தை நிகழ்த்தப்பட்டது. ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் முடிஞ்சு போச்சு. இப்ப என் ஆயுள் காலம் முடிஞ்சு போச்சுன்னா என் உயிரை பிடிக்கக்கூடிய வேலை யாருக்கு சொந்தமானது?
உயிரை பிடிக்கக்கூடிய வேலை யம தர்மனுக்கு சொந்தமானது.
இப்ப யார் யாருடைய விதி முடியுதோ அவருடைய உயிரை எப்படி எவன் தானே சொந்தம் தானே இயற்கை.
கண்டிப்பா.
இப்ப அடிப்படை பாக்குறேன், அஸ்திவாரம் எந்த அளவுக்கு உனக்கு பலமாக இருக்கிறதுன்னு நான் பாக்குறேன்.
ம்,
உயிரை பிடிப்பது எமன் வேலை தானே.
ஆமா.
ஆனா எமன் உயிரையே பிடிச்சா ஒருத்தன்.
என்னங்க கதை சொல்றீங்க நீங்க? யம தர்மனுடைய உயிரையே பிடிச்சா அப்ப யமன் செத்திருப்பாரு.
அம்மா வள்ளி நாயகம், கதை நான் சொல்லல, கேள்வி நான் கேட்டா கதை நீ சொல்லலாம்.
ம், ஏங்க யம தர்மன் இறந்துட்டான்னா இன்னைக்கு இறப்பு பிறப்புங்கிறது இருக்குமா?
உலகத்துல இந்த பூமியின் பாரமே தாங்காதாம்.
அப்ப யம தர்மன் இறந்துட்டான்னு எப்படி சொல்றீங்க?
இறந்தார், பிடித்தார், இல்லைன்னு நீ சொல்லக்கூடாது.
யமனுடைய உயிரை புடிச்சாருன்னு எப்படி சொல்றீங்க? இல்ல,
அப்படி ஒரு மணி சாமி எனக்கு இந்த மாதிரி வரலாம் தெரியாது, நான் வந்து நீங்க முன்னாடி சொன்னீங்களே எதையாச்சும் கேளுங்க, நான் அந்த வகை அப்படி வேணா நீ ஒத்துக்க, பாவம் போட்டுன்னு பொழைச்சு போட்டுன்னு உனக்கு இறக்கப்பட்டு உயிர் பிச்சை கொடுக்குறேன்.
என்ன உயிர் பிச்சை கொடுக்குறீங்க நீங்க?
அப்புறம் எதை இரு இருமா, நான் என்ன சொன்னாலும் அதுக்கு எதிர்த்து எதிர்த்து நீ பேசுறீங்களா?
நீங்க நீங்க என்ன யம தர்மனா?
நான் ஒரு கதை சொன்னா அதுக்கு எதிர்த்து நீ ஒரு கதை சொன்னீல, நான் ஒரு கவி சொன்னா அதுக்கு நீ ஒரு கதை கவி சொன்னீல, இவ்வளவு விவரம் இருக்கு இல்லைன்னு எப்படி சொல்லுவ?
இங்க பாருங்க நாரதரே, சித்தம் போக்கு சிவன் போக்கு சத்தம் போட்டா செல்வாக்குன்னு பேசாதீங்க.
நான் சொல்றேன் இருக்குன்னு போடணும். அங்கம் இல்லாத அமைக்க வரக்கூடாது, சந்தம் இல்லாத சமைக்க வரக்கூடாது இருக்காங்க.
நாளைக்கே வரைக்கும் ஆயிரம் நீங்கள தெக்க அடிக்கிற வார்த்தை திரும்ப அடிக்கும்.
பரவாயில்ல, அதுக்கப்புறம் திங்களும் செவ்வாயும் பின்னாடி வரும், அதையும் நீ பாத்துக்க.
வல்லவனையும் தட்டு வலிக்க பாரு. ஆணைக்கு அடி செருக்கும், ஆனா மனிதர்களுக்கு அடிக்கடி செருக்கும். அதையும் பாத்துக்கங்க.
அதை சறுக்கும் போது பாத்துக்கலாம், நீ சரிக்கிறாம நிலை முதல்ல.
நான் எங்க இடமே சறுக்கலான இடம் தான்.
இல்லை எப்படி சொல்லுவ? இதுல சறுக்காம வர்றதான் இங்க மிகப்பெரிய சரித்திரத்தை உண்டு பண்ணும், அதையும் தெரிஞ்சுக்கணும் முதல்ல.
ஆமா கண்டிப்பா. இப்ப இப்ப நீங்க கேக்குறீங்க, அப்ப நான் ஒண்ணு கேட்காம விடவே மாட்டேன்.
தப்பு இல்லை. நான் அப்ப என்ன சொன்ன?
எதை வேணாலும் கேட்பேன்.
இருமா, நான் என்ன சொன்ன? என் கேள்விக்கு நீ நியாயமான சரியான பதில் சொன்னா திருப்பி நீ ஆயிரம் கேள்வி கேளு. யார் ஒண்ணு வேணாம்னா
ம், இது நியாயமானே? யமதர்மனுடைய உயிரை ஒருத்தர் புடிச்சாருன்னு இவர் சொல்றாரு.
அடிப்படை அடிப்படையில இருந்து ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் அஸ்திவாரம் இப்பதான் போட்டிருக்கேன்.
அப்ப நீங்க அஸ்தி அஸ்திவாரத்தை ஆட்டி பாக்குறீங்க.
இன்னும் ஐம்பது மாடிக்கு கட்டானம் கட்ட வேண்டி கிடக்கு. அதையும் நீ தெரிஞ்சுக்கணும்.
அப்படியா?
புடிச்சு கழிப்பாவோட இன்னும் உயரமா கட்டதான் முடிவு பண்ணி வந்திருக்கேன் இன்னைக்கு. நீ அஸ்திவாரத்தில் நின்றீங்கன்னா அது சரியா இருக்காது. உயிரை பிடிப்பது யமன் தான். யமனோ உயிரை பிடிச்சாரு, ஏன் பிடிச்சாரு? அதுக்கு நியாயமான தகுந்த காரணம் வேணுமா இல்லையா? நீ அதுக்கு நீ பதில் சொன்னீங்கன்னா அதுக்குள்ள இன்னொரு கேள்வி கேட்பேன், அதுக்கு நீ தயாரா தான் இருக்கணும்.
உரச போன மாடு திருகாணியில மாட்டின மாதிரி வந்தமா கதையோட போனமான்னு போனா நல்லா இருக்கும். நீங்க பாட்டுல வந்து அப்புறம் அதுக்குள்ளேயே இன்னொரு கேள்வியை கேட்பேன்னா அது என்ன அர்த்தம்?
இந்த வாய் சொன்னிச்சேமா, இத்தனை விதமான பேச்சு இருக்கு.
என்ன சொன்னுச்சு
நீங்க எப்படிமான பேச்சு பேசுறாலும் அதை எதிர்த்து பேச நான் தயாரா இருக்கேன். வசனம் பேசுறேன், ஏன்னா வசனம் முடிஞ்சிருமா?
சாமி? பேசுனா அதுக்காக வந்து எதை வேணாலும் கேட்கிறதா?
அப்ப அதையெல்லாம் பேசுற அளவுக்கு உனக்கு தைரியமோ விவரமும் இருக்கின்ற மாதிரி தான் நீ பேசியிருக்க. நான் விவரம் தான் பேசியிருக்கேன்.
சரி,
நான் கதைக்கு அப்பாற்பட்டு ஒண்ணு போலையே.
ஒண்ணு இல்ல. இப்ப நீங்க கேட்டிருக்கீங்க யமதர்மனுடைய உயிரை யார் புடிச்சா அப்படின்னு. ஒரு புருஷன் பொண்டாட்டி இருந்தாங்க.
இந்த ஒரு கதையில இந்த ஒரு புருஷன் முண்டாட்டி இந்த ஒரு ஊர்ல இது இந்த கதையை நம்மள்ட்ட ஆகாது.
வேற என்ன சொல்ல சொல்றீங்க? கதை உங்களுக்கு கதை வந்தா சரிதானே?
அது எப்படி ஒரு அருவா நல்லா தீட்டுப்பட்டா அது வீச்சருவா, சரியா தீட்டுப்படாம அந்த மழுமட்டை. ஒரு கதையில பேர் சொல்லாம சொன்னா அந்த கதைக்கு பேரு மழுமட்டைன்னு அர்த்தம். எப்படி நீ வீச்சருவா கதை சொல்லுவியா இல்ல மழுமட்டை கதை சொல்றியா?
ஓஹோ, அப்படி ஒரு பேர் வச்சிருக்கீங்களா நீங்க?
நீ பேர் சொல்லி சொன்னீங்கன்னா உன் அருவா வீச்சருவான்னு ஒத்துக்கிறேன், இல்லைன்னா உன் கதை மொத்தமா மழுமட்டை கதைன்னு சொல்லுவேன்.
சரி,
பரவாயில்லையா?
உங்களை மாதிரி நாரதர்களை பார்த்தாலும் எனக்கு அப்படிதாங்க வருது. எனக்கு
என்னையமா நாரதர் வள்ளின்ற பேரை கேட்டாலே அவ்வளவு எரிச்சலா வருது எனக்கு.
கட்டையை பிடிச்சிக்கிட்டு வர்றவங்களை பாக்குற நேரம் பூராமே அப்படி எனக்கு அவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு.
ஆமா, நாங்க பேசுறதெல்லாம் நீ எப்படி பேச விட்டு வேடிக்கை பத்தி அந்த காலம் மாதிரி.
ம்,
நாங்க நூறு வார்த்தை பேசுறோம், நீ ரெண்டாயிரம் வார்த்தை பேசுற.
யாரு எங்க பேசுறேன்? நானு பேசுறத நீங்க தான், மூச்சு விடாம பேசுறத நீங்க தான்.
நீ தான் வேணா அந்த வீடியோ வேணா போட்டு மறுபடியும் பாரு. நீ இவ்வளவு வாய் பேசுற, வாய் காது வரைக்கும் போது
உங்களுக்கு நான் புரடி வரைக்கும் போகுது.
போகத்தான் செய்யும்.
அப்புறம் இங்க பாருங்க, என்னமோ உங்க சொத்தை எடுத்த மாதிரி என்னமோ இப்படி நின்னு குதிக்கிறீங்க.
சவடா பேச போகத்தான் செய்யும். கதையில எந்த அப்பா அம்மா பேரு
ஒரு கணவன் மனைவி அப்படின்னு சொன்னேன், அவங்க பேர் என்ன அப்படின்னு கேக்குறீங்க. அதாவதுங்க, மிருகண்ட ரிஷிக்கும் மருத்துவவதிக்கும் குழந்தை இல்லை. யாரு? மிருகண்ட ரிஷிக்கும் மருத்துவவதிக்கும் குழந்தை இல்லை. சிவனை நோக்கி தவம் இருக்காங்க. சிவபெருமான் ஒரு வரம் கொடுக்கிறார். என்ன வரம் கொடுக்கிறாரு? அப்பா உங்களுக்கு குழந்தை வேணுமா, நான் தர்றேன். ஆனால் இரண்டு வாய்ப்பு. என்ன அப்படின்னா, நூறு வயசு வரைக்கும் நல்லா இருப்பேன் நான் கொடுக்கக்கூடிய குழந்தை, ஆனால் அடி முட்டாளா இருப்பேன். அப்படி ஒரு குழந்தை வேணுமா? இல்ல மிகப்பெரிய அறிவாளியாக இருப்பான், ஆன்மீக சிந்தனையோட இருப்பேன், ஆனா பதினாறு வயசு வரைக்கும் தான் இருப்பேன், இந்த குழந்தை வேணுமா அப்படின்னு கேட்டா, நூறு வயசு வரைக்கும் இருக்கிறவன் அடி முட்டாளா இருப்பேன், பதினாறு வயசு வரைக்கும் இருக்கிறவன் அறிவாளியா இருப்பேன். எந்த பெத்தவங்களுமே முட்டாள் புள்ள வேணும்னு சொல்லுவாங்களா? அறிவாளியான புள்ளதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டாங்க. பிறந்தது குழந்தை. அப்ப அவனுக்கு பதினாறு வயசு வரைக்கும் தான் காலம் விதி, அதோட முடியுது. அப்ப பிறந்தான், வளர்ந்தான், பருவ வயசு வந்துருச்சு. அவனுக்கு பெயர் என்ன அப்படின்னா மார்க்கண்டேயன் அப்படிங்கிற ஒரு பெயர். மார்க்கண்டேயன்ற பெயரோட அவன் என்ன பண்றான், விளையாண்டுகிட்டு இருக்கான். பதினாறு வயசு வருது. அப்ப பெத்தவங்க என்ன பண்றாங்க, சோகமா உட்கார்ந்துருக்காங்க. அப்ப போய் கேக்குறேன், எப்பா நீங்க ரெண்டு பேரும் இப்படி சோகமா அழுதுகிட்டு இருக்கீங்களே, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பதான் சொல்றாங்க, அப்பா இன்றோடு உன்னுடைய விதி முடிய போகுது, நான் என்னடா இது தெரிஞ்சுக்கிட்டு எப்படா நாங்க நிம்மதியா இருக்கிறது அப்படின்னு உடனே அப்ப அவன் கேட்டேன், இந்த வரம் யாரு கொடுத்தது உங்களுக்கு? நாங்க சிவனுக்கிட்ட தான் வாங்கணும். அப்ப நான் சிவனையே தஞ்சம் அடைகிறேன் அப்படின்னு சொல்லி நேர போய் சிவனுடைய ஆலயத்திலேயே போய் உட்கார்ந்துட்டாரு. யாரு? மார்க்கண்டேயன். உட்கார்ந்தா அது எங்க அப்படின்னா, அதை நீங்க ரொம்ப விவரமா கேட்பீங்க, அது எங்கங்கிறது இருக்கட்டும். மேல என்ன பண்றாரு, சித்திரகுப்தன் கணக்குகளை புரட்டி பாக்குறாரு, ஏட்டா புரட்டி பாக்குறாரு, இன்னைக்கு யார் யார் உயிரை பிடிக்கணும் அப்படிங்கிற பொழுது முதல்ல இருந்தது மார்க்கண்டை என்ற பேரு. பதினாறு வயது முடிந்த பிறகு உன்னுடைய ஆயுள் காலம் முடியுது அப்படிங்கிறதான் கணக்கு. அப்ப இவன் உயிரை பிடிக்கணும் அப்படிங்கிற பொழுது தூதுவர்களை அனுப்ப, தூதுவர்களை அனுப்புனா பக்கத்துல நெருங்க முடியல. அவன் இருந்தது சிவனுடைய ஆலயம். ஆலயத்துக்குள்ள கருவறையில் இருக்காரு. லிங்கத்தை கட்டி பிடித்தபடியே கருவறையில இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா யாராலுமே பிடிக்க முடியல. சித்திரகுப்தன் வர்றாரு, அவர்னாலையும் பிடிக்க முடியல. அப்ப நேர யமதர்மன் கிட்ட போய் சொல்றாங்க, ஐயா நாங்களும் எத்தனையோ இந்த உலகத்துல எத்தனையோ உயிரை பார்த்தோம், பிடிச்சிருக்கோம், ஆனா இது மாதிரி ஒரு உயிரை நாங்க இது வரைக்கும் நாங்க பார்த்ததும் இல்ல, பிடிச்சதும் இல்ல, பக்கத்துல நெருங்கவே முடியல, அக்கினி சுவால வீசுது, இவனை போய் நீங்களே நேரடியா புடிச்சுக்கங்க அப்படின்னு யமதர்மன்கிட்டே சொல்லிட்டாங்க. அப்ப யமதர்மனே இந்த பூமிக்கு நேரடியாக இறங்கி வர்றாரு. என்னைக்குமே யமதர்மன் மட்டும் பலி ஏத்துக்க மாட்டாரு. ஒருத்தர் சாகுறாருன்னா அதுக்கு பல காரணங்கள் உண்டு. காரணத்தை தான் சொல்லுவாங்க, என்னப்பா நல்லா தானே இருந்தாரு, ஏன் செத்து போயிட்டாரு? என்னங்க சும்மா டூ வீலர்ல போய்கிட்டு இருந்தாரு, லேசா போய் இடிச்சாரு, செத்து போயிட்டேன். ஏப்பா அவர் இறந்துட்டாரு? சும்மா ஏதோ மட்டனை ஒரு நாலு கறி சேர்த்து சாப்பிட்டுட்டாரு, ஏதோ நெஞ்சு வலிக்கிறதுனால இறந்துட்டாரு. இப்படித்தான் போகுமே தவிர யமன் மட்டும் என்னைக்குமே பலி ஏத்துக்க மாட்டார். அப்ப யமதர்மன் என்ன பண்றாரு, நேரா இந்த பூமிக்கு வர்றாரு.
வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா பாசக்கயிறை விட்டு வீசுறாரு. இவன் இருக்கிறது எங்கே? சிவபெருமானுடைய கருவறையிலே. கருவறையிலே சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்தபடி ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கார். ஒரு கயத்தை விட்டு வீசினார் பாத்தீங்களா? யமதர்மன் வெளியில் இருந்து ஆலயத்துக்குள்ள போக முடியல, வெளியில் இருந்தபடியே கயத்தை பாசக்கயத்தை விட்டு வீசுறாரு. இந்த வீசிய கயிறு மார்க்கண்டையன் தனியா இருந்திருந்தா அவன் மேல மட்டும் விழுந்திருக்கும். இவன் லிங்கத்தை கட்டி பிடிச்சுக்கிட்டுல இருக்கேன், அப்ப லிங்கத்தையும் சேர்த்து அப்படியே சுத்தி லிங்கத்தையும் சுத்தி அப்படியே விழுந்துருச்சு. இவர் வெளியில நின்னு இழுக்கிறார். இழுத்த உடனே லிங்கம் அசையுது. அசைஞ்ச உடனே பாருங்க இவருக்கு கோவம் வந்துருச்சு.
ஆ
யாருக்கு? சிவனுக்கு. ஏண்டா ஏண்டா வேலை கொடு, நீங்க வேற வாத்தியாரே, சும்மா இருக்க வாத்தியாரே, தேரை எடுத்து தெருவில் விட்டுறாம.
ஏண்டான்னு யாரை சொல்றீங்க? ஆ ஆ கதை கதை
நான் கதையில தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேலை கொடுத்த என்கிட்ட உன் வேலையை காமிக்கிறியா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு?
ஆ
விஸ்வரூபம் கொண்டு எழுந்திருச்சாரு. எழுந்திருச்சு தன்னுடைய இடது காலால் யமதர்மனை எட்டி உதைத்தார். உதைச்ச உடனே போய் விழுந்தார் பாருங்க.
ஆ
விழுந்தவர் எந்திரிக்கல, இறந்து போயிட்டார். அப்ப எல்லா உயிர்களையும் பிடிக்கக்கூடிய யமதர்மனுடைய உயிரையே ஒருத்தர் பிடிச்சாருன்னா மார்க்கண்டேயனுக்காக சிவபெருமான் தான் பிடிச்சது.
அடிப்படை சரியாக இருந்தா மட்டும்தான் நான் சொன்ன மாதிரி கட்டடம் கட்ட முடியும். அஸ்திவாரம் சரியா இல்லாம நீ எவ்வளவு பெரிய கட்டடம் கட்டாலும் ரெண்டே நாள்ல சரிஞ்சு விழுந்துரும்.
இப்ப நான் சொன்னது சரிதானே?
இரு இரு இந்த வந்த வரேன் இந்த வர்றேன். ஏன் இந்த கேள்வி நான் உங்க இத்தனை புராண கதைகள் இருக்கும் பொழுது ஏன் இதை உன்ட்ட நான் கேட்டேன்னா, இதுக்கு நீ ஒரு போய் பதில் சொல்லாம போனீங்கன்னா பெரும்பாலும் இந்த கதை எல்லாருக்கும் தெரியும், இந்த கதையே தெரியல அப்படின்னு இடத்துக்கு போகலாம்னு நினைச்சேன். ஏன்னா இந்திராதேவின்ற ஆத்தா புதுக்கோட்டையில எத்தனை நாரதர எத்தனை ராஜபாட்ட அலற வச்சு ஓட வச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ
நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
நல்லா தெரியும், நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
நேத்துலாம் எங்க ஆள் ஒருத்தர் இந்த அம்மாவை சந்திக்கவே மாட்டேன்னு வீட்டை விட்டு வெளியிலே வரலையா, அந்த அளவு கொடுமையான ஆளு நீ.
அப்படியா?
இதை எதுக்கு நான் கேட்டேன் அப்படின்னா,
யாரு இங்க உங்க கொடுமை தாங்க முடியாம தாங்க நான் போனேன்.
இந்த கதை எல்லாரும் தெரியும்.
ஆமா,
ஆனா அந்த கதை இதுக்கு இதுதான் பதில் சொன்ன மாதிரி சந்தோஷம். ஆனா அந்த கதையை ஏத்துக்க முடியுமான்னா முடியாது.
ஏன் சாமி சந்தேகமா?
ஏன் ஏத்துக்க முடியாது?
ஒரு சொம்பு பால்ல இந்த வரேன் இந்த வரேன் ஒரு சொம்பு பால்ல ஒரு சொட்டு விஷம் கலந்தாலும்
நான் சொன்னது உண்மையா பொய்யா?
பால் முடிஞ்சு போச்சு.
வெசந்த வெசந்த
மொத்தமான விஷம். இவ்வளவு நேரம் நீ கதையை அடுக்கி நிறுத்தி நிதானமா நறுக்கு என்ன பிரயோஜனம்? எது முக்கியமோ அது இங்க வரலையே.
இதுல என்ன குறை கண்டுபிடிச்சீங்க?
சிவபெருமான் மிதித்தார், யமன் இறந்தான்.
ஆமா
எல்லார் உயிரையும் பிடிக்கிற யமனை உடைய உயிரை பிடிச்ச சிவபெருமான் தான். யாருக்காகனா தன் பக்தன் மார்க்கண்டையனுக்காக.
ஆமா,
எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனா யாரு உயிரை பிடிச்சாருன்னு சொன்ன, யாரு வந்து உயிரை பிடிச்ச யமன் உயிரை பிடிச்சார், அதை எப்படி ஏற்றுக்கொள்வது?
சிவபெருமான் புடிச்சாரு, தன்னுடைய இடது காலால் எட்டி உதைச்சாரு.
அதுதான் தப்பு. இன்னைக்கு நீ தில்லைக்கு போனீங்கன்னா தில்லை நடராஜ பெருமான் இருக்காரா?
இருக்காரு.
தில்லை நடராஜ பெருமான் ஒரு காலை ஊன்றி மற்றொரு காலை தூக்கி இருக்காரு. இருக்காரா?
ம், எந்த காலம் ஓடி இருக்காரு?
எந்த காலை ஊன்றி இருக்காரு?
வலது காலை ஊன்றி இடது கால் தூக்கியிருக்கார்.
ம்
அப்ப சிவனுக்கான காலாக பார்க்கப்படுவது எது? வலது கால் தானே.
ம்
ஒருவேளை வலது காலால யமனை உதைச்சிருந்தா ஆமாங்க சிவபெருமான் தான் யமனை மிதிச்சு கொன்னுட்டாரு, யம உயிரை பிடிச்சாருன்னு சொல்லலாம்.
ம்
ஏன் இல்ல எல்லா இடத்துலயுமே வலது ஒரு பயன்படுவது வலது கையோ இல்ல வலது கால், இது வலது தானே ஒரு ஆணுக்கால்.
ஆமா.
எதுக்காக சிவபெருமான் இடது காலால ஏன் யமன் உயிரை பிடிக்கணும் சொன்னியா?
ஆ
நீங்க வந்துங்க இருங்க, நீங்க நீங்க இருங்க, இங்க பாருங்க, வடைய திங்க சொன்னா வடைய மட்டும்தான் திங்கணும்.
வசனம் பேசுற, திமிரா பேசுற, ஆணவமா பேசுற.
ஆமா.
அதுல ஓட்டை எப்படி இருந்துச்சுன்னு உட்கார்ந்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாது.
என்ன பண்ணாது என்ன பண்ணாது சாமி?
நீங்க என்ன கேட்டீங்க?
அது நான் சாதாரண வடை கேட்டேன்னா நீ சொல்லலாம்.
என்ன கேட்டீங்க?
நான் கேட்டதே உளுந்த வடை தான். உளுந்த வடையை கேட்டதுக்கு நீ இம்புடு பருப்பள்ளி போட்டு இம்புடு கீரள்ளி போட்டு கொடுத்தேன்னா நான் கேட்டது உளுந்த வடை.
யம
இதுல ஏமா பருப்பு கடலை பருப்பும் கீரை கேப்பனா மாட்டேனா?
கீரை வடைன்னு ஏத்துக்க வேண்டியது தானே.
நான் கேட்டது உளுந்த வடையில நீ கீரை வடையை கொடுத்தா ஏத்துக்க முடியுமா?
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கேட்டது என்ன?
இந்த வியாக்கியானம் உன்னை கேட்கல. என்ன?
எல்லா உயிர்களையும் பிடிக்கக்கூடிய எமன் உயிரையும் ஒருத்தர் பிடிச்சாருன்னு கேட்டீங்க.
ஆமா,
சிவன் தான் பிடிச்சாருன்னு நான் கதை சொல்லியிருக்கேன்.
அதுக்கு எதுக்கு ஒன்றரை மணி சிவன் இவ்வளவு பெரிய கதை சொன்ன?
அப்புறம் எதுக்கு மறுபடியும் அதுக்குள்ளே
இரு இரு, ஓரிரு வார்த்தைக்கு வெடிகளை மாதிரி. ஆமாங்க, நான் சிவன் தாங்க முடிச்சாரு. ஏன் ஒரு நொடியில முடிச்சிட வேண்டியதானே? வளதானே நீ கதை சொல்லுவ, உனக்கு தெரிஞ்சா நீட்டுவ, உனக்கு தெரியலன்னா மொத்தமா சுருக்கிடுவியா? வேணா தெரியலன்னு ஒத்துக்க.
ஆ நடக்கட.
வெற்றியை வெற்றியை நான் வாங்கிட்டு போயிடுறேன்.
இப்ப நான் சொல்லிட்டேன்ல, திரும்ப அவர்கிட்ட கேள்வி கேட்டுருவேன்னு அவர் என்னை பேச விடாம தடுக்கிறார்.
ஆ, அந்த அப்படிலாம் எந்த பயமும் எனக்கு கிடையாது. நீ கேக்குறத கேட்டுக்க.
அப்புறம் ஏன் நான் ஒரு நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன்னா அடுத்து என்னை பேச விடுங்க.
ஆ, அப்படி ஒரு பண்ணு சாமி. இப்ப நீ மறுபடியும் கேட்டீங்களே, அது எனக்கு பதில் தெரியாது, என்னை மன்னிச்சுக்கிறங்க அப்படி நீ சொல்லிட்டு நீ கேள்வி கேளு.
ஒரு விஷயம் தெரியலைன்னா மன்னிப்பு ஏன் கேட்கணும்? தெரிஞ்சுக்கிட்டு வந்து சொல்றேன்னு சொல்ல வேண்டியதான். என்ன கொலை குற்றமா இது? என்ன ஒரு சொத்தையா திருடி வந்தேன், ஏன் மன்னிச்சுக்க சொல்லுங்க.
இப்படியான தர்க்க சபையில சாமி நான் படிக்கல, அடுத்த மேல தெரிஞ்சு வர்றேன்னா இவ்வளவு நேரம் இந்திராதேவியா அப்பா இவ்வளவு பெரிய அப்படின்னு இவ்வளவு நாள் நீ வாங்கி வச்ச பேர்லாம் காத்துல பறக்க விட்டுட்டு போயிருவேன்.
அதுக்கு அதுக்கு தானே இப்படி அலைகிறீங்க நீங்க இப்ப.
இவ்வளவு சவடால் பேசுற மத்த பிள்ளையா கூட விட்டுருவேன்.
ம்
உன்னைய மாதிரி மண்டகனை முடிச்சு இப்படி எந்த நாரதான் வருவாங்க, அவங்க அப்படியே கொடூரமா தாக்கலான்ற கொடூர எண்ணம் கொண்ட உன்னையெல்லாம் விடவே மாட்டேன். நீ சொல்லித்தான் ஆகணும்.
நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதாவது நாடக உலகத்திலே சூது வினயம்னா என்னன்னு தெரியாத ஒரே ஒரு புள்ள நான் தான்.
நீ எல்லாம் பசுத்தோல் போத்துன புலி,
யாரு
ஆஹா பல பல.
பாக்குறது பசு மாதிரிதான் தெரியும், ஆனா உள்ள முழுக்க விஷம், அத்தனை விஷம்.
பாருங்க, உண்மையிலே சொல்றேன், சூது வினயம்னா என்னன்னு தெரியாத ஒரு பிள்ளைன்னா நான் தான். அது ஆனா என்னைய பார்த்து சொல்றீங்க பாருங்க.
அப்படி நீயே சொல்லக்கூடாது. காரைக்குடி, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், கரூர் எல்லாம் விஷம்பா. அந்த அம்மா வினயம்
ஆ
யாரு?
உலகமே சொல்லுது. ஏன் நானே சொல்றேனே?
மணப்பாறை மன்னார்குடி பன்னாடா எல்லா ஊர்லையும் சொல்றாங்க.
சரி
இன்னைக்கு என்ன பண்றேன் மட்டும் பாரு. நீ சொல்லு, எதுக்காக இடது காலால விதிக்கணும்?
சரி, அதாவதுங்க சனீஸ்வரன் யமதர்மன அண்ணன் தம்பி.
அண்ணன் தம்பிங்கன்னா இவங்களுக்கு எள்ளு உருண்டை ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ ஆ
சனீஸ்வரனுக்கு எள்ளு உருண்டை ரொம்ப பிடிக்கும். தம்பி இதை கொஞ்சம் கொஞ்சம் நல்லா ஏத்துங்க.
ஆ ஏற்றிருக்கேன்.
அவங்க சின்ன சின்ன அம்மான்னு ஒரு அம்மா இருந்தாங்க, சின்னம்மா.
ஆ ஆ
அவர் என்ன செய்யறாங்க அம்மா அப்படின்னா, எள்ளு உருண்டையை கொடுத்தவ யாரு?
ஆ
யமதர்மனுக்கு சொந்த அம்மா, சனீஸ்வரனுக்கு சின்னம்மா.
ஆ சரி.
அப்ப தன்னுடைய பிள்ளைக்கு கொஞ்சம் பெரிய உருண்டையா கொடுத்துட்டா.
ஓ
சனீஸ்வரனுக்கு அதாவது யமதர்மனுக்கு கொஞ்சம் சின்ன உருண்டையா கொடுத்துட்டா.
ஆ
கொடுத்த உடனே இவருக்கு கோபம். அப்ப உன் பிள்ளைக்கு மட்டும் நீ பெரிய உருண்டையா கொடுக்குறிய, எனக்கு மட்டும் சின்ன உருண்டையா தர்றிய அப்படின்னு கோபத்துல என்ன பண்ணிட்டாரு யமதர்மன், எட்டி தன்னுடைய சின்னம்மா நெஞ்சில உதச்சிட்டார்.
ஆ
உதச்சிட்டார். உதச்ச உடனே அப்ப அந்த அம்மா ஒரு சாபத்தை கொடுக்குறா. அடிப்படை இதுதான், நல்லா கேளுங்க. அப்புறம் இது அது இல்ல அது இது இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. எட்டி தன்னுடைய காலால உதச்ச உடனே அந்த அம்மாவுக்கு கோபம் வந்துருச்சு. ஏண்டா தாயின் கூட பார்க்காம நீ எட்டி உதச்சிட்டிய, இன்றிலிருந்து இந்த கால் என்னை உதைத்த கால் என்ன நெஞ்சில உதைச்சிச்சு பத்தியா, அந்த கால் இன்னையில இருந்து புழு காலா போகட்டும் அப்படிங்கிற பெரிய சாபம்.
ஏண்டா
பாத்தீங்கன்னா யமதர்மனுக்கு ஒரு காலு புழு காலு, எந்த நேரம் புழு கொட்டிக்கிட்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ
அவர் இருக்கிற இடத்துக்கு கீழே அக்னி ஆறு ஓடும்.
ஓடிக்கிட்டு இருக்கோம்.
இந்த கொட்டுற புழு பூரா அந்த அக்னியில விழுந்துதான் சாகும். அந்த அளவுக்கு காலு புழுவா கொட்டிக்கிட்டு இருக்கு. அப்ப இவர் தவறை உணர்றாரு. தவறை உணர்ந்து, அம்மா நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், உங்களை எட்டி உதைச்சிட்டேன், இதுக்கு வேற ஏதாவது சாப விமோசனம் இல்லையா அப்படின்னு கெஞ்சி கேட்கிறாரு. என்னன்னா தாய் இல்ல, பொம்பளை இல்ல, அதனால பிள்ளைக்காக என்ன செய்யறா அப்படின்னா, சரிடா நான் கொடுத்த சாபம் கொடுத்ததுதான், ஆனால் மீண்டும் என்னைக்கு ஒரு பெண்ணுடைய பாதம் உன் மேல படுதோ, எப்படி என்னைக்கு ஒரு பெண்ணோட பாதம் உன் மேல படுதோ அன்னைக்கு தான் இந்த புழு காலம் சரியாகும், இந்த சாபம் நீங்கும் அப்படின்னு மறுபடியும் ஒரு வரத்தை கொடுக்குறார். அப்ப அதனாலதான் நீங்க கேட்டீங்களே, ஆண்களுக்கு உண்டானது எந்த பக்கம் அப்படின்னா வலது பக்கம் தான், பெண்களுக்கு உண்டானது இடது பக்கம் தான். ஏன் தன்னுடைய வலது காலால் எட்டி உதைக்காம இடது காலால் எப்படி உதைச்சாரு, இதை எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு கேட்கறது நியாயம். இடது பக்கம் வந்து தன்னுடைய மனைவிக்கு ஒரு உருவத்துல பாதியை கொடுத்திருக்காரா? சக்தி எந்த பக்கம் இருக்காங்க நான் கேட்கிறேன். சிவனுடைய உருவத்துல
அர்த்தநாரின்ற உருவத்துல வலது பக்கம் சிவபெருமான, இடது பக்கம் சக்தி இருக்காங்க.
இப்ப இடது பக்கம் சக்தி.
ஆமா
அப்ப இடது பக்கம் என்பது பெண் தானே.
ஆமா.
அப்ப இந்த பெண்ணுடைய பாதம் யமதர்மன் மேல படணும், அவனுக்கு இந்த சாபம் நீங்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு.
ஒரு பெண்ணால் கொடுக்கப்பட்ட சாபம்
ஒரு பெண்ணாலதான் அதை நீங்கணும் அப்படின்றதுனாலதான் தன்னுடைய இடது காலால் எட்டு யமதர்மனை உதைச்சாரு.
அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அந்த கேள்விக்கு நியாயமா சாமி இதனாலதான் இது நடந்ததுன்னு சொன்னாட்டா அது அறிவாளி கழகு.
அப்ப
உன் சௌரியத்துக்கு நீயா ஒரு கதையை உருவாக்கி ஒரு பெண்ணா இது அது பெண்ணால வந்தது, பெண்ணால அதுல மாட்டுக்கிறது இல்ல. ஆனா இவனாலதான் இது ஆச்சுன்னு ஒரு கதையை சொல்லி பாக்குற ஏன் மண்டையை மூளை செலவு பண்ணி நாடா பாக்குற அவங்க தலையை மூளை செலவு பண்ணி ஒரு கதை சொல்றியே, உனக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் இருக்கலாம் அப்படின்னு உன்னை திட்டலாம்னு கச்சை கட்டி காத்து கொண்டிருந்தேன்.
இப்ப நான் சொன்னது உண்மையா பொய்யா?
தப்பான பதில சொல்லி இருந்தாள். ஆனா அப்படி இல்லாத அளவிற்கு ஆமா யமனுடைய சிறிய தாயின் கொடுத்த சாபத்தினாலதான் ஒரு பெண்ணால் கொடுக்கப்பட்ட, ஏன்னா அவ பேரு சமிங்கா தேவின்னு பேரு. யாரு? சூரியனுடைய முதல் மனைவி பேரு சமிங்கா தேவி. சமிங்கா தேவிக்கு பிறந்த வந்த யமனும் யமுனையும். அவ சூரியன் வெப்பம் தாங்க முடியாம ஓடிட்டா, நிழலை உருவாக்கி.
அவள் தான் சாயாதேவி.
ஆஹ் நிழல் தான் சாயாதேவி. அப்ப சாயாதேவிக்கு பிறந்த வந்த சனீஸ்வரனும் சரையுன்ற நதியும். அப்ப தன் சின்னமா கொடுத்த சா அப்புறம் அஞ்சு ரெண்டு பழுது இருக்கு.
சரி, நான் கேக்குறேன், இப்ப நீங்க.
என்னம்மா?